கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, இனி ஒருபோதும் நீ வெட்கப்பட்டு போவது இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இனி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெட்கப்பட்டே போகாதபடிக்கு கர்த்தர் செய்யப்போகிறார். பல சூழ்நிலையில் நம்ம வெட்கப்பட்டு தலைகுனிந்து நிற்கிற ஒரு சூழ்நிலை உருவாகுகிறது. இது மனிதர்கள் மூலமாக, பிசாசின் மூலமாக வருகிறது. அவையான இன்னைக்கு உங்களை எல்லாரையும் பார்த்து சொல்கிறேன், கர்த்தருடைய வார்த்தை என்ன தெரியுமா? எந்த இடத்துல வெட்கப்பட்டு தலைகுனிந்து நின்றீர்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்தாதபடிக்கு உங்களை உங்கள் குடும்பத்தை பிரகாசிப்பிக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது. ஏசாயா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்க. யாக்கோபே, இஸ்ரவேலே, இனி நீ வெட்கப்படுவது இல்லை, இனி உன் முகம் வெட்கப்பட்டு போவது இல்லை, இனி உன் முகம் செத்து போவது இல்லை. பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நீ வெட்கப்பட்டும் போவது இல்லை, உன் முகம் செத்து போவதும் இல்லை. எந்த இடத்துல வெட்கப்பட்டு தலைகுனிந்து நின்றீர்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்க தலையை உயர்த்த வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரை நம்பணும். அவ்வளோதான். ஆண்டவரை மாத்திரம் நம்பணும். வேதாகமத்தில் தாவீது இப்படியா ஜெபம் பண்ற ஆண்டவரை பார்த்து, சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஒன்று நீங்கள் வாசித்து பாருங்க. சங்கீதம் இருபத்தி அஞ்சு ரெண்டை வாசித்து பாருங்க. ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறோம், நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். இன்னைக்கு நீங்கள் சொல்லணும், ஆண்டவரே, நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி எனக்கு உதவி செய்யும். ஆண்டவரிடத்துல கதறுங்க, ஆண்டவரிடத்துல கேளுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை வெட்கப்பட்டு போகாதபடி செய்ய வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்கள் அவரை நம்பி இருக்கீங்களே, அவரை நம்பினா வெட்கப்பட்டு போவதே இல்லை. வேதாகமத்தில் ஒரு சம் சம்பவம் இருக்கிறது. தானியேலின் புத்தகம் மூணாவது அதிகாரத்தில் நேபுகாத்நேச்சர் ஒரு பெரிய கட்டளை பிறப்பிக்கிறான். நான் நிறுத்தின பொற்சிலையை எல்லாரும் தாழ விழுந்து பணிய வேண்டும். ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மாத்திரம் தாழ விழுந்து பணியலை. இப்போ இந்த செய்தி ராஜாவுக்கு தெரிவிக்கப்படுகிறது. ராஜாவே கோபத்தோடு வந்து, ஏன் நீங்கள் பணியலை? அப்போ இந்த மூணு பேர் சொல்கிறாங்க, ராஜாவாகிய உமக்கு நாங்கள் உத்தரவு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன், அவர் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். தப்புவித்தாலும் சரி தப்புவிக்காட்டாலும் சரி, ஆனால் நாங்கள் பொற்சிலையை வணங்க மாட்டோம். இப்போ ராஜாவுக்கு பயங்கர கோபம். இப்போ ராஜா கோபத்தோடு சொல்கிறாரு, அக்னி சூளையை ஏழு மடங்கு அதிகமாக்குங்க பார்ப்போம். ஆனால் நெபுகத்நேச்சரை சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை நெபுகத்நேச்சர் தூக்கி அக்னியில் போடும் பொழுது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தீக்குள்ளே ஹாப்பியாக உலாவுறாங்க. நாலாவது ஒரு நபர் அங்கே உலாவுகிறதையும் பார்க்குறான். அப்போ அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தானியேலின் புத்தகம் மூணாவது அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில், அவர்கள் கர்த்தரையே நம்பி, எப்படி கர்த்தரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரத்தை ஒப்பு கொடுத்தபடினால் அவர் தமது தூதனை அனுப்பி விடுதலையாக்கினார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ வைக்கப்பட்டாங்களா? அவர்களை கர்த்தர் பிரகாசிப்பிக்க பண்ணினார். உங்களையும் கர்த்தர் பிரகாசிப்பிக்க பண்ணுவார். என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? தகப்பனே, உம்மையே நம்பி இருக்கிற இவர்கள் இனி ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். ஒருபோதும் இனி நீங்கள் வெட்கப்படுவதில்லை. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.